பரமக்குடி அடுத்துள்ள ஏனாதிக்கோட்டை கிராமத்தில் பதிமூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட அங்கன்வாடி மையத்தை சட்டப்பேரவை உறுப்பினர் செ. முருகேசன் திறந்து வைத்தார். அதே கிராமத்திற்கான கட்டணமில்லா பேருந்து சேவையையும் தொடங்கி வைத்தார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட ஏனாதிக்கோட்டை கிராமத்திற்கு சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து பதிமூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அங்கன்வாடி மையம் கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் அதனை சட்டப்பேரவை உறுப்பினர் செ. முருகேசன் கலந்து கொண்டு திறந்து வைத்து அங்கன்வாடி மையத்தில் உள்ள குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பரமக்குடி பேருந்து நிலையத்திலிருந்து பார்த்திபனூர் பேருந்து நிலையம் சென்று அங்கிருந்து ஏனாதிக்கோட்டை கிராமத்திற்கு சென்று மீண்டும் அதே வழித்தடத்தில் பரமக்குடி பேருந்து நிலையம் வரும் கட்டணமில்லா புதிய பேருந்து சேவையை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் திசைவீரன், போக்குவரத்து கழக பரமக்குடி கிளை மேலாளர் ரத்தினம், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சந்திரசேகர், அன்பு, கண்ணன், குழந்தை வளர்ச்சி திட்ட மேற்பார்வையாளர்கள் வள்ளி மற்றும் யசோதை, பரமக்குடி மேற்கு ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் சேகர், முத்துராமன், சதீஷ்குமார், சுகன்யா, கவிதா மோகன், ரவி மற்றும் கிராம மக்கள் கலந்து கொண்டனர்.